வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நயா பைசா ஒரு பைசா நாணயங்கள் 1957இல் துவக்கமானது. அவைகள் நயா பைசா என்று அழைக்கப்பட்டன. தமிழில் புதுக்காசு என்று பொருள். இந்த ஒரு புது காசு 1957 முதல் துவங்கி 1963 வரை இருந்தன. முதல் வகை ஒரு புது காசு வருடம் 1957 முதல் 1961. மதிப்பு ஒரு பைசா. உலோகம் வெண்கலம். எடை 1.5 கிராம். குறுக்களவு 16 மில்லிமீட்டர். தடிமன் 1 மில்லிமீட்டர். சுற்று வட்டம் 3 நாணய சாலைகளில் வெளியிடப்பட்டன. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத். இந்த வகை வெண்கல நாணயம் 1957 முதல் 1961 வரை வெளிவந்தன. வருடம் 1962, 1963. உலோகம் மாற்றம். ஒரு நயா பைசா நிக்கல் பிராஸ் உலோகம். எடை 1.5 கிராம், 16 மில்லிமீட்டர் குறுக்களவு, 1.10 மில்லிமீட்டர் தடிமன், சுற்று வட்டம். இந்த வகை நாணயம் 1962, 1963 2 வருடம் வெளிவந்தன. வருடம் 1964 நயா பைசா நீக்கி பைசா முறை துவக்கம். வருடம் 1964. மதிப்பு ஒரு பைசா. உலோகம் நிக்கல் பிராஸ். எடை 1.5 கிராம். குறுக்களவு 16 மில்லிமீட்டர். தடிமன் 1 மில்லிமீட்டர். சுற்று வட்டம். இந்த வகை பைசா நாணயம் 1964இல் மட்டும் வெளிவந்தன. வருடம் 1965. உலோகம் மாற்றம், எடை குறைப்பு செய்யப்பட்ட அலுமினிய நாணயம் வெளியிடப்பட்டன. காலம் 1965 முதல் 1972 வரை. மதிப்பு ஒரு பைசா. உலோகம் அலுமினியம். எடை 0.75 கிராம். குறுக்களவு 17 மில்லிமீட்டர். தடிமன் 1.85 மில்லிமீட்டர். சுற்று 4 வளைவுகள் கொண்டது. இந்த நாணயங்கள் அழிவுக்கு காரணம் அதன் உலோகம், அதன் மதிப்பும். அலுமினியம் ஒரு பைசா 96.5 கிராம் அலுமினியம், 3.5 கிராம் மேக்னீசியம். வெண்கல நாணயம் 97% காப்பர், 2% ஜிங்க், 0.5% டின். nickel brass நாணயம் 75% காப்பர், 20% ஜிங்க், 5% நிக்கல் கலப்படம். பாத்திர வியாபாரிகள், வெள்ளி வியாபாரிகள், தங்க நகை வியாபாரிகள், இரும்பு பித்தளை வியாபாரிகள் அவர் அவர்களுக்கு தேவையான உலோகங்களை சேமித்து லாபம் பார்த்தார்கள். 2024இல் இந்த நாணயங்கள் உலோக மதிப்புப்படி 1957 முதல் 1961 வரை வெண்கல உலோகம், ஒரு நயா பைசா எடை 1.5 கிராம். 667 பெருக்கல் 1.5 ஈக்குவல் 1000 கிராம். உலோக மதிப்பு படி 850 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. உங்கள் முதலீடு 6 ரூபாய் 67 பைசா, லாபம் 993 ரூபாய். 1962, 1963, 1964 இந்த நாணயங்கள் nickel brass உலோகம், அதாவது 667 பெருக்கல் 1.5 கிராம் ஈக்குவல் 1000 கிராம். உலோக மதிப்பு 500 ரூபாய். வருடம் 1965, 1972 அலுமினிய மேக்னீசிய உலோகம், எடை 0.75 கிராம். 1334 பெருக்கல் 0.75 கிராம் 1000 கிராம். உலோகம் 250 ரூபாய். முதலீடு 13 ரூபாய் 34 பைசா, லாபம் 236 ரூபாய் 64 பைசா. 1957 முதல் 1961 வரை சாதாரண ஒரு நயா பைசா நாணயம் 500 முதல் 2000 மடங்கு விலை மதிப்பு கூடி 5 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. விசேஷ நாணயம் 1958 பாம்பே ஹைதராபாத், 1960 கல்கத்தா ஹைதராபாத் நாணயங்கள் 3000 முதல் 15,000 மடங்கு விலை மதிப்பு கூடி 30 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1962, 1963 வருட சாதாரண ஒரு நயா பைசா நாணயம் 5 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரையும், விசேஷ நாணயங்கள் 1962 கல்கத்தா நாணய சாலை நாணயம் 30 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரையும் விலை மதிப்பு உள்ளது. 1964 ஒரு பைசா 5 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. 1965 முதல் 1972 வெளியான அலுமினிய ஒரு பைசா 3 வருட நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது உள்ளது. வருடம் 1965 பாம்பே ஹைதராபாத் 2 நாணய சாலை நாணயங்கள் 25 ரூபாய் முதல் 125 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 1969 பாம்பே கல்கத்தா ஹைதராபாத் 3 நாணய சாலை நாணயங்கள் 25 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 1970ஆம் வருட கல்கத்தா நாணய சாலையில் மட்டும் உருவாக்கப்பட்ட இந்த ஒரு பைசா நாணயம் 30 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. மற்ற நாணயங்கள் சாதாரண வகையைச் சார்ந்தது 5 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது.
நன்றி, வணக்கம்.